ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ ஏங்குவது பாசத்திற்காக மட்டும்தான். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும், நீ யாரிடம் எதிர்பார்க்கிறாயோ அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண இந்த அம்மாவிற்கு சகிக்கவில்லை. உனது ஏக்கம் இந்த சமயபுரத்து மாரியம்மனுக்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய இந்த அம்மா மாரியம்மன் இருக்கும் பொழுது எதற்காக அதை வேறு ஒருவரிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு, தூய்மையான அன்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எல்லாம் நிரந்தரம் என்று நினைக்காதே. எதுவுமே நிரந்தரமல்ல. இன்று நீ நினைக்கும் இந்த கஷ்டமான சூழ்நிலையும் நிரந்தரமல்ல. ஒருவரோடு சண்டை ஏற்படும் பொழுது அவர் முகத்தில் முழிக்கக்கூடாது, அவரிடம் பேசக்கூடாது, அவர் போன பாதையில் போகக்கூடாது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் உன் அடிமனதானது எப்போதும் அன்பிற்காக ஏங்குவதால் சண்டையிட்ட நபர் கூட மறுநாள் உன்னிடம் வந்து தானாக வழியே வந்து பேசுவார். உன்னால் அவர்களை விட்டு விலகிச் செல்ல முடியாமல் தவிப்பாய். அது உண்மைதான் தங்கமே. அவர் போலியாக நடிப்பார் என்று நீ அவரை சந்தேகப்படாதே. நீ அன்பிற்காக ஏங்கும் பொழுது உனக்கு எதிரி கூட இல்லாமல் அனைவரும் உன்னுடன் வந்து ஒன்று கூடி பேசி சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்திருப்பர். நீயாக முறுக்கிக் கொண்டு செல்லாதே. உன்னிடம் யார் வந்து பேசுகிறார்களோ அவர்களிடம் நீயும் பேசு. சிரித்தால் சிரி, நலம் விசாரித்தால் நலம் கூறு. இதில் எந்த தவறும் இல்லை. அவர் அன்று அப்படி கூறினாரே, அவர் அப்படி என்று பழி போட்டாரே, என்னை உதாசீனப்படுத்தினாரே, என் மீது வேண்டாத வெறுப்புகளை கொட்டினாரே என்று யோசிக்காதே. அதே நபர்தான் இன்று மனம் மாறி உன்முன் வந்து நின்று உன்னை பார்த்து சிரித்து நலம் விசாரிக்கிறார். அவர் மாறுகிறார் என்றால் நல்ல பிள்ளை, நன்றாக வளர்ந்த அன்பிற்காக ஏங்கும் நீ ஏன் மாறக்கூடாது? இந்த மாற்றம் நல்லதுக்கு என்றும் பொழுது எதற்காக தயங்குகிறாய்? அவர் உன்னை சண்டையிட அழைக்கவில்லை, தவறு செய்ய அழைக்கவில்லை, மாறாக அன்பு செலுத்த அழைக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் எதிரியாக இருந்தாலும் நீயும் திரும்பவும் அன்பு செலுத்த பார். இதை செய்து பார்த்தால் நிச்சயம் உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் உனக்கு உற்றார்களாக, உறவினர்களாக, அன்பு செலுத்துபவர்களாக மாறிவிடுவர். யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை. இதை முதலில் புரிந்து கொள் தங்கமே. சூழ்நிலை மாறும் பொழுது அதற்கேற்றாற்போல் வளைந்து கொடுத்து போனேயானால் வாழ்க்கையில் நிம்மதி நிச்சயம் உன்னை விட்டு நிரந்தரமாக தங்கிவிடும். உன்னை விட்டு ஒருபோதும் அது போகாது. மகிழ்ச்சியாக வாழ்வாய். பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போது இந்த மாரியம்மன் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்து. எதிரிகள் வந்து உன் முன் நின்றால் அரவணைக்க தயங்காமல் அரவணைக்க பழகிக்கொண்டால் உன் மனம் முதிர்வு பெறும். அந்த அளவுக்கு உன் மனதை பக்குவப்படுத்து. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படிப்பட்ட பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது முதலில் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அம்மா கொடுக்கும் சோதனைகளை தாண்டி வரும் பொழுது முழுவதுமாக பக்குவப்பட்டு விடுவாய். நீ என் பிள்ளை, உனக்கான இந்த அத்துணை காரியங்களையும் அம்மா செய்வேன். கூடிய விரைவில் பக்குவப்பட்ட ஒரு பிள்ளையாய் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ்வாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.